150 வருஷத்துக்கு முன்னாடி பார்லில எரிஞ்சு போன ஒரு சர்ச்சுக்கு பக்கத்துல உள்ள ஒரு வீட்ல ஒரு ஃபாதரும் அவங்க ஃபேமிலியும் தங்கியிருக்காங்க. அந்த ஃபாதர் நைட்டு தூங்கிட்டு இருக்கும் போது 12 மணிக்கு மேல அவர் வீட்டை சுத்தி 30-40 பேர் ஓடி வர்ற மாதிரியே சத்தம் கேக்குது. பயந்து போன அந்த ஃபாதர் இந்த நேரத்துல யார் நம்ம வீட்டு பக்கம் ஓடி வரான்னு தெரியலையேன்னு சொல்லி ஒரு பதட்டத்தோட எந்திக்கிறாரு. ஒருவித பயத்தோடயே அவர் கதவு பக்கத்துல போய் கதவை திறக்கலாமேன்னு ஹேண்டில்ல கைய வைக்கும் போது அந்த கதவை யாரோ பயங்கரமா தட்டுறாங்க. இவர் கதவை திறக்கவா வேண்டாமான்னு யோசிச்சுக்கிட்டே அந்த கதவை மெல்ல திறக்கிறாரு. வெளிய பார்க்கும்போது அங்க ஒரு கன்னியாஸ்திரி இருக்காங்க, அதாவது நன். அந்த நன் இந்த ஊர் மக்கள்லாம் சேர்ந்து என்ன கொல்ல பாக்குறாங்க, தயவு செஞ்சு உங்க வீட்டுல எனக்கு அடைக்கலம் கொடுங்கன்னு சொல்லி அந்த ஃபாதர்கிட்ட கெஞ்சுறாங்க. ஃபாதருக்கு என்ன பண்ணன்னு ஒண்ணுமே புரியல. இருந்தாலும் பரவாயில்ல, இந்த கன்னியாஸ்திரிக்கு நம்ம இடம் கொடுப்போம், காலையில ஊர் மக்கள்கிட்ட என்ன பிரச்சனைன்னு பேசி தீர்த்துக்கலாமேன்னு சொல்லி அவங்கள வீட்டுக்குள்ள விடுறாரு. ஒரு ரூம்ல தங்க வைக்கவும் செய்யறாரு. அடுத்த நாள் காலையில அந்த நன் ரொம்ப நேரமா ரூம்குள்ளே இருக்கிற மாதிரி ஃபீல் ஆச்சு. சரி, இவ்வளவு நேரம் ஆயிட்டு இவங்க வெளியே வரலையேன்னு சொல்லி அந்த கதவை ஓபன் பண்ணி பார்க்கும்போது உள்ள அவங்க இல்ல. ஃபாதருக்கு ரொம்ப பயம். நைட் இந்த மாதிரி ஒரு இன்சிடென்ட் நடந்துச்சே, ஒருவேளை இது கனவா இருக்குமோன்னு சொல்லி அவர் ரொம்ப யோசிக்க ஆரம்பிக்கிறாரு. ஒருவேளை தூக்கத்துல நமக்கு ஏதாவது கனவு வந்திருக்கும், அப்படியா கூட இருக்கலாமே நினைச்சு அவரு அதை பெருசாவே கண்டுக்கல. இந்த ஃபாதர் இந்த ஊருக்கு எதுக்கு வந்திருப்பாருன்னா, 150 வருஷத்துக்கு முன்னாடி இங்க இருக்கிற சர்ச் எரிஞ்சி சாம்பலா இருக்கு. அதுல இருந்தே இந்த ஊர்ல பயங்கரமான அமானுஷ நிகழ்வுகள்லாம் நடக்க ஆரம்பிச்சிருக்கு. நைட்டு போல மக்கள் 7 மணிக்கு மேல வெளியே வர்றதே இல்ல. அதனால அங்க உள்ள லோக்கல்ல உள்ள ஃபாதர்ஸ் எல்லாமே சேர்ந்து ஒரு ஃபாதர் இங்க கூட்டு வந்து வச்சு மக்களோட பயத்தை போக்கலாமேன்னு சொல்லி இவரை வர வச்சிருக்காங்க. அந்த சர்ச்சுக்கு பக்கத்துல இருக்கிற ஒரு பாழடைஞ்ச வீட்டை தான் ஊர் மக்கள் அவருக்கு ரினோவேட் பண்ணி கொடுத்திருக்காங்க. அவர் அந்த ஊர்ல தங்க ஆரம்பிச்ச மொத நாளே இந்த மாதிரி ஒரு பயங்கரமான கனவு வருதே நினைச்சு அவரு ஃபீல் பண்ணிட்டு இருந்திருக்காரு. அடுத்த நாள் நைட் அதே மாதிரி அதே நேரத்துக்கு அந்த சத்தம் கேட்க ஆரம்பிக்குது. அதாவது 30-40 பேர் அவர் வீட்டை சுத்தி ஓடுற மாதிரியே சத்தம் கேட்க ஆரம்பிக்குது. முழிச்சு பார்த்த ஃபாதர் முந்தின நாள் நடந்தது கனவு இல்ல நிஜந்தாங்கிறத புரிஞ்சுக்கிட்டாரு. இன்னைக்கும் கதவை யாராவது தட்டுனா கண்டிப்பா இது கனவு கிடையாதுங்கிறத ஃபீல் பண்ணாரு. அவர் அப்படி நினைச்சிட்டு இருக்கும் போதே அவர் வீட்டு கதவை யாரோ தட்டுறாங்க. பதறி போன ஃபாதர் மெதுவா கதவை திறந்து பார்க்கும்போது முந்தின நாள் பார்த்த அதே நன் அன்னைக்கும் அவர் கண்ணு முன்னாடி நிக்கிறாங்க. அந்த நன் ஃபாதர்ட்ட ஊர் மக்கள் எல்லாருமே என்ன கொல்ல வராங்க, எனக்கு இந்த வீட்டுல நீங்க அடைக்கலம் கொடுங்கன்னு சொல்லி நேத்து பேசின மாதிரியே இன்னைக்கும் பேசுறாங்க. ஃபாதருக்கு ஒண்ணுமே புரியல. சரி, இந்த நன்னை வீட்டுக்குள்ள விடுவோம் இப்போதைக்கு, மத்ததை அப்புறமேல பாத்துக்கலாமேன்னு சொல்லி அதே ரூம்ல அந்த நன்னை தங்க வைக்கிறாரு.
அடுத்த நாள் காலையில சீக்கிரமே எந்திரிச்சு இந்த நன் வெளியே போறாங்களா இல்லையான்னு ரூமுக்கு வெளியே உள்ள ஹால்ல வெயிட் பண்ணி உட்கார்ந்துகிட்டே இருந்திருக்காரு. ஆனா அந்த நன் வெளியே போன மாதிரியே தெரியல. நேரம் ஆக ஆக ஃபாதருக்கு பதட்டம் கொடுக்க ஆரம்பிக்குது. சரி கதவை திறந்து பார்ப்போமேன்னு கதவை திறந்து பார்க்கும்போது மறுபடியும் அந்த நன் அங்க இல்ல. ஃபாதருக்கு ஒண்ணுமே புரியல. நைட் ஆனா இந்த இன்சிடென்ட் நடந்துகிட்டே இருக்க இது என்னன்னே தெரியலையேன்னு சொல்லி அவர் ரொம்ப பதட்டப்பட ஆரம்பிக்கிறாரு. இன்னைக்கு நைட்டும் இது நடந்தா இந்த ஊர்ல ஊர் மக்கள் வெளியே வராதுக்கு ரீசன் இதாதான் இருக்கும்னு நினைச்சிருக்காரு. அன்னைக்கு நைட்டும் அவர் நினைச்ச மாதிரியே அதே இன்சிடென்ட் நடக்குது. கதவை யாரோ தட்டுறாங்க. இந்த தடவை ஃபாதர் கதவை திறக்கவே இல்ல. கதவை திறக்காதனால கதவு தட்டுற சத்தம் ரொம்ப அதிகமாகுது. பதட்டத்துல ஃபாதர் கதவு பக்கத்துல போய் நிக்கிறாரு. ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் கதவை தட்டுற சவுண்ட் நிக்குது. ஃபாதர் அந்த நன் போயிட்டாங்கன்னு நினைக்கும் போது வெளியே இருந்து ஒரு ஆக்ரோஷமான குரல் கேக்குது, கதவை திறக்கிறியா இல்லையான்னு. பயத்துல ஃபாதர் உறைஞ்சு போய் அந்த இடத்துல அப்படியே நிக்கிறாரு. என்ன பண்ணுன்னு தெரியாம முழிச்சிட்டு நின்ன ஃபாதர் இந்த கதவை திறந்தா நமக்கு கண்டிப்பா ஆபத்து வருங்கிறத ஃபீல் பண்ணி அதை திறக்காமையே விட்டுட்டாரு. கொஞ்ச நேரமா தட்டிட்டு இருந்த அந்த கதவு கொஞ்ச நேரத்துல தட்டுறது நிக்குது. நைட்டு ஃபுல்லா தூக்கமே இல்லாம ஃபாதர் என்ன பண்ணன்னு தெரியாம முழிச்சிட்டு நிக்கிறாரு. அடுத்த நாள் ஊர் மக்கள் எல்லாத்தையுமே சொல்லும் போது, இதனாலதான் நாங்க 7 மணிக்கு மேல வெளியே வர்றதே இல்ல, இந்த நன் எங்க எல்லாரையுமே கொல்ல பாக்குறாங்க, இவங்க எங்க இருந்து வந்தாங்கன்னே தெரியலன்னு சொல்றாங்க. பக்கத்துல இருக்கிற கான்வென்ட்டுக்கு போய் இதே மாதிரி நன் யாராவது இருக்காங்களான்னு சொல்லி ஃபாதர் விசாரிக்க ஆரம்பிக்கிறாரு. ஆனா இவர் பார்த்த நன் பக்கத்துல இருக்கிற கான்வென்ட் இல்ல. டெய்லி நைட்டு இதே இன்சிடென்ட் நடக்க ஆரம்பிக்கு ஃபாதருக்கு கதவை தட்டுறதும் இவர் முழிக்கிறதும் இதே மாதிரி மாறி மாறி ஒவ்வொரு நாளும் நடக்க ஆரம்பிக்குது. ஃபாதர் இந்த வாழ்க்கையோட அவரை பழக்கப்படுத்திக்கிட்டாரு. இப்படியே நாட்கள் கடந்து போகுது. அது செகண்ட் வேர்ல்ட் வார் நடந்துட்டு இருந்த டைம். அந்த டைம்ல ஒரு பெரிய குண்டு ஃபாதர் தங்கியிருந்த ரூமை சிதைக்குது. அப்போ அந்த வீடு ஃபுல்லாமே இடிஞ்சு விழுது. அப்போ அந்த வீட்டுக்கு அடியில ஒரு பேஸ்மெண்ட் இருக்குது தெரிய வருது. ஃபாதர் ஊர் மக்கள்கிட்ட அந்த வீடு ரெனோவேட் பண்ண சொல்லி கேட்கிறாரு. ஊர் மக்கள் எல்லாருமே அந்த வீட்டை ரெனோவேட் பண்ணியும் கொடுக்குறாங்க. அந்த பேஸ்மெண்ட் உடைஞ்சதுல இருந்தே ஃபாதருக்கு அமானுஷ்ய நிகழ்வுகள் ரொம்ப நடக்க ஆரம்பிக்குது. திடீர் திடீர்னு அந்த நன் அவர் கண்ணு முன்னாடி வந்து நிக்கிறாங்க. அவரை அடிக்கடி பயமுறுத்துறாங்க. ரொம்ப ஆக்ரோஷமான குரல்ல அந்த ஃபாதரை மிரட்டுற மாதிரியே அடிக்கடி அவர் ஃபீல் பண்ண ஆரம்பிச்சாரு. இது எல்லாமே அந்த பேஸ்மெண்ட் உடைஞ்ச பிறகுதான் நடக்க ஆரம்பிச்சிருக்கு. ஃபாதர் அந்த டைம்ல ரொம்ப புகழ்பெற்ற பேயோட்டுறவங்களான எட் அண்ட் லோரனை அவர் வீட்டுக்கு கூப்பிடுறாரு. அவங்க இந்த வீட்டுல அமானுஷ்யமான நிகழ்வுகள் நிறைய நடக்குது, இங்க ஏதாவது இருக்கான்னு சொல்லி செக் பண்ண சொல்றாங்க. அவங்க எல்லாமே செக் பண்ணி பார்க்காங்க. அங்க இருக்கிற பேஸ்மெண்ட்டுக்கும் போகிறாங்க. அப்போ அங்கிருந்து 2 எலும்பு கூட கண்டுபிடிக்கிறாங்க. அதை எட் அண்ட் லோரன் என்னன்னு விசாரிக்கும் போது ஒரு பெரிய உண்மையே தெரிய வருது. கிட்டத்தட்ட 400 வருஷத்துக்கு முன்னாடி இந்த சர்ச்ல ஒரு ஃபாதர் இருந்திருக்காரு. பிரான்ஸ்ல இருந்து மேரி அப்படிங்கிற ஒரு நன் அந்த கான்வென்ட்டுக்கு படிக்க வராங்க. ஃபாதருக்கும் அந்த நன்னுக்கும் இடையில ஒரு ரிலேஷன்ஷிப் உருவாகுது. இதை தெரிஞ்சுக்கிட்ட மக்கள் எல்லாருமே இது நல்லதுக்கு இல்லைன்னு சொல்லி ஊர் மக்கள் எல்லாருமே ஒன்னா சேர்ந்து அந்த நன்னை கொல்லதுக்கு துரத்திருக்காங்க.
இப்ப இருக்கிற வீட்டுல தான் முன்னாடி அந்த ஃபாதர் தங்கி இருந்திருக்கிறாரு. மேரிங்கிற நன் வேகமா ஓடி அந்த ஃபாதர் அவங்கள காப்பாத்த சொல்லியிருக்காங்க ஊர் மக்கள்கிட்ட இருந்து. அந்த ஃபாதருமே அந்த நன்னுக்கு அடைக்கலம் கொடுத்து வச்சிருக்கிறாரு. இதை தெரிஞ்சுக்கிட்ட ஊர் மக்கள் ரொம்ப கோவப்பட்டு ரெண்டு பேரையுமே கொல்லலான்னு பிளான் பண்ணிருக்காங்க. ரெண்டு பேரையும் கொன்னு அந்த வீட்டுக்கு அடியில உள்ள பேஸ்மெண்ட்ல அப்படியே புதைச்சிருக்காங்க. இது எல்லாமே எட் அண்ட் லோரனுக்கு தெரிய வர அந்த ரெண்டு எலும்பு கூடையும் எடுத்து முறையா சடங்கு செஞ்சு அடக்கம் பண்றாங்க. ரெண்டு பேர் ரிலேஷன்ஷிப்ல இருந்த காரணத்துக்காக ரெண்டு பேரையும் கொன்னனால இந்த நன் அந்த ஊர் மக்கள் எல்லாரையுமே ரொம்ப பயமுறுத்திருக்காங்கன்னு இன்ன வரைக்கும் பார்லியில பேசிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு இன்சிடென்ட் உண்மையில நடந்ததுன்னு நிறைய பேராநார்மல் ரிசர்ச்சர்ஸும் ரெக்கார்ட் பண்ணிருக்காங்க. இந்த கதையை பேஸ் பண்ணி தான் 2018 இது கூட நிறைய கற்பனைகளும் சேர்ந்து நன்னுங்கிற ஒரு படத்தை ஹாலிவுட்ல கிரியேட் பண்ணாங்க. எட் அண்ட் லோரன் முறையா சடங்கு பண்ணி அந்த எலும்பு கூட அடக்கம் பண்ணதுக்கு அப்புறம் இதே மாதிரியான அமானுஷ நிகழ்வுகள் பெரும்பாலும் நடக்கலன்னு சொல்லி மக்கள் எல்லாருமே பதிவு பண்ணியிருக்காங்க. என்னதான் நம்ம மாடர்ன் டெக்னாலஜில வாழ்ந்துட்டு இருந்தாலும் புதைக்கப்பட்ட பழைய வரலாறை தோண்டும் போது ஏகப்பட்ட ரகசியங்கள் ஒளிஞ்சிருக்குது நம்ம கண்ணு முன்னாடி தெள்ள தெளிவா தெரிய வருது. இதே மாதிரி இன்னொரு உண்மையான சம்பவத்தோட உங்களை பார்க்குறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம டேர் டெவிலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஒரு லைக் பண்ணிருங்க.